Thoothukudi மாவட்டம் சாத்தான்குளம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜெகநாதனிடம் கேட்கலாம். ஜெகநாதன் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்துல எந்தெந்த பகுதிகளில் கனமழை பெய்திருக்கு, இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, மழை தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் மௌனிகா. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் சுற்றுவட்டார பகுதியானது கடந்த சில ஆண்டுகளாக மழையை பார்த்திராமல் மிகவும் வறட்சியான பகுதியாக காணப்பட்டது. இதனால் நிலத்தடி நீர்மட்டம் மிகவும் குறைந்து விவசாயம் செய்ய முடியாத நிலை இந்த பகுதியில் நிலவி வந்தது. குறிப்பாக சாத்தான்குளம் சுற்றுவட்டார பகுதிகளில் பனை மரங்கள் மற்றும் தென்னை மரங்கள் வெயிலில் காய்ந்து மிகவும் விவசாயிகள் மிகவும் வேதனைப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடும் ஏற்பட்டது. இந்த நிலையில் கடந்த அக்டோபர் நவம்பர் மாதங்களில் ஆங்காங்கே மிதமான மழை மற்றும் கனமழை பெய்து வந்தது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனாலும் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்தே காணப்பட்டது. இந்த நிலையில் வங்கக்கடலில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் கடந்த சில தினங்களாக மழை பெய்து வருகிறது. மேலும் வானிலை ஆராய்ச்சி மையமானது தென் மாவட்ட தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு மிகுந்த கனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பதினஞ்சு பதினைந்தாம் தேதி லேசான மழையும், பதினாறாம் தேதி மிதமான மழையும், பதினாலாம் தேதி மிக கனமழையும் பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் சுற்றுவட்டார பகுதிகளான தட்டார்மடம், நடுவுக்குறிச்சி, வாழத்தூர் பகுதிகளில் நேற்று இரவு மிதமான மழையாகிய தொடங்கிய இந்த மழை அதிகாலை முதல் கனமழையாக வெளுத்து வாங்கியது. இதனால் சாலைகளில் மட்டுமல்லாது தெருக்களிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கோம். குறிப்பாக வாழத்தூர் பகுதியில் மழை வெள்ளம் மிகவும் அதிகமாக வெள்ள பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கு. தெருக்களில் கரை புரண்டு ஓடும் இந்த வெள்ளத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கோம். அது மட்டுமல்லாமல் ஆங்காங்கே தாழ்வான பகுதிகளில் சுமார் இரண்டு அடிக்கும் உயரமான இரண்டு அடிக்கும் அதிகமாக மழை வெள்ளம் சூழ்ந்து காணப்படுகிறது. சில இடங்களில் வீடுகளிற்குள்ளும் தண்ணீர் புகுந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த இடத்து இந்த மழையானது பல ஆண்டுகளுக்கு பின்பு தற்போது இந்த மழையானது விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி மகிழ்ச்சியை ஏற்படுத்தினாலும் தற்போது பொதுமக்கள் இன்று காலை முதல் வீடுகளை விட்டு வெளியே செல்லாமல் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி ஜெகநாதன்.